ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஒன்றியம் திருவாடனை டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம் திருவாடானை வடக்கு ஒன்றிய பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர் தான் நம்ம கூட இருக்கிறாரு. ஆரோக்கியராஜ் அப்படிங்கிறது வந்து அவருடைய உழைப்புங்கிறது டிவிகேக்கு பயங்கரமான உழைப்பாளி, ஒரு உழைப்பாளி. இப்போ அவர் வந்து வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு பாத யாத்திரையாக தளபதி வந்து முதல்வராகணும் அப்படிங்கிறதுக்கோசம் நான் பாத யாத்திரை போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எதனால் போகிறாரு, என்ன காரணங்கிறனால கேட்போம் அவர்கிட்ட. வணக்கம் ஆரோக்கியராஜ், நல்லா இருக்கீங்களா? அதாவது நீங்கள் வந்து இப்போது மாலை போட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் தங்க தளபதி முதல்வராகணும்னு பாத யாத்திரை போகிறோங்கிறீங்க. இவ்வளோ ஒரு வெறித்தனமெல்லாம் இருக்கிறீங்களே, இந்த வெறிக்கு காரணம் என்ன, எதனால்?
அதாவது கரெக்டாக சொல்லணும்னா இப்போ வந்து எனக்கு இன்றைக்கி பொறுப்பு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க ஒன்றிய ரீதியாக. இது வர்ற காரணம் என்னென்னா என்னுடைய உழைப்பு தான். சாதாரணமாக கிடைக்காது யாருக்கும் உழைப்பு. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து கரூர், ஈரோடு கரூரில் வேலை பார்த்தேன். அப்போ திருமலை படம் அப்படிங்கிறப்போ வரப்போ அதுலேருந்து நான் பேனர் வைக்கிறதுக்கு எப்படி ஐடியா பண்ணி ஒவ்வொரு பேனராக வைப்பேன். வைக்கிறேன்னா சாதாரணமாக வைக்க மாட்டேன், 10க்கு 50 30ன்னு வைப்பேன். இந்த லாங் போஸ்ட்டு பூரா என்னுடைய இந்த தளபதி போஸ்ட்டாக தான் இருக்கும். 10 நாளைக்கு ஒரு டைம் வைக்கிறது, நைட்டு இரவு பகலாக உழைக்கிறது, 3 மணி வரைக்கும் ப்ளஸ் வைக்கிறது. அப்போல்லாம் சொல்லுவாங்க, நீ தான் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், வேலை செய்கிற, மிச்சம் பண்ண மாட்டேங்கிற, ஒரு சல்லி பைசா கொண்டாலும் யாரும் மதிக்க மாட்டாங்க, டீ அடித்து நைட்டு பகலாக நீ உழைக்கிற பண்ணுற அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு பிரயோஜனமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பாத யாத்திரை போகிறேன் அப்படின்னா எங்கள் அண்ணன் அன்றைக்கே நான் நினச்சது தான், இன்றைக்கி வந்து கண்டிப்பாக அரியாசனத்தில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது நான் அன்றைக்கி நினச்சது தான். அது நடந்திருக்கு. ஆனால் கண்டிப்பாக நடந்திருக்குல்ல, நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் என்னுடைய வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கணும் அப்படிங்கிறது தான். 48 நாள் விரதம் இருந்து என்னோட 35 நாள் ஆகிப்போச்சு. கரெக்டாக வந்து நாங்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆகும். இன்னும் 2 நாள் பயணத்தை தொடங்குகிறோம். அதில் வந்து நாங்கள் காலையில் பச்சை தண்ணி கூட போடாது ஒரு விரதம் இருந்து சாப்பிட்டுவிட்டு அண்ணனுக்காக பாத யாத்திரை போகிறோம். பாருங்கள், கீழே பாருங்கள், எனக்கு வந்து காலை பாருங்கள். இந்த கால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 நாளாக செருப்பு இல்லாமல் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அண்ணன் வந்து கண்டிப்பாக அரியாசனத்தில் உட்கார வைக்கணும். சாதாரணமாக இல்லை, எல்லோரும் காசை கொண்டு வச்சுட்டு செலவு பண்ணுவாங்க, மறைச்சி வைப்பாங்க. எங்கள் அண்ணன் அப்படி பண்ணலை. மக்களுக்காக வேறு நான் காசாக கொடுக்க மாட்டேன், பொருளாக கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு தீவிரமான ஒரு ரசிகர் நான் இருக்க கண்டு அவரும் தீவிரமாக எங்களுக்கு வந்து நான் அந்த உழைத்தவர்கள் ஊழியம் வரணுங்கிறதுக்காக தான் அவர் வர்றாரு. அதனால அவர் வெற்றி காணணும். அவர் வெற்றி காணாத வரைக்கும் நான் தூங்க மாட்டேன்.